ரெண்டு நிகழ்வுகள் படிப்பினைக்குரிய நிகழ்வுகள். இரண்டுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜிஹாதிலே கலந்து கொள்கிறார்கள். ஒரு மனிதர் வேகமாக யுத்தம் செய்கிறார். ஜிஹாதிலே தன்னுடைய வீரத்தை காண்பிக்கிறார். எதிரிகள் எல்லாம் பயந்தோடுகிறார்கள். அந்த அளவிற்கு அவருடைய ஜிஹாதுடைய அர்ப்பணிப்பு வேகம் இருக்கிறது. சஹாபாக்கள் எல்லாம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இவருடைய போர் செய்யக்கூடிய திறமை பாராட்டிற்குரியதாக இருக்கிறது, எவ்வளவு வேகமாக போராடுகிறார், எதிரிகள் எல்லாம் இவரை பார்த்து பயப்படுகிறார்கள், விரண்டோடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபின்னார். பெருமானார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபின்னார், இவர் நரகவாசி. நபியினுடைய வார்த்தை பொய்யாகாது. நபியிடத்திலே கலிமா சொன்னவர், முஸ்லீமாக வாழ்ந்தவர், ஜிஹாதிலேயும் கலந்து கொண்டார். எல்லா சஹாபாக்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபின்னார், அவர் நரகவாசி. சஹாபாக்கள் எல்லாம் நபியினுடைய வார்த்தையை பார்த்து இவர் எப்படி நரகவாசியாக ஆக முடியும், அவரை பின்தொடர்ந்தார்கள். என்னதான் நடக்கிறது பார்ப்போம். யுத்த களத்திலே போராடுகிறார், காயப்படுத்தப்படுகிறார். அந்த காயத்தினுடைய வலி அவரால் தாங்க முடியவில்லை, காயத்தினுடைய வேதனை அவரால் தாங்க முடியவில்லை. கடைசியாக தற்கொலை செய்து கொள்கிறார். இஸ்லாத்திலே தற்கொலை தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை ஹுவ ஃபின்னார், அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும், அவர் நரகவாசி என்பதாக பெருமானார் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது அங்கே நடைபெறுகிறது. வாழும் வரைக்கும் இஸ்லாம். பெருமானார் அவர்களிடத்திலே கலிமா சொன்னவர், நபியோடு ஒன்றாக பயணித்தவர், இறுதி முடிவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபின்னார், அவர் நரகத்துக்கு போகக்கூடியவர். அதே நேரத்தில் இன்னொரு சம்பவம் கிதாபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஜிஹாதுடைய மைதானம், ஒரு மனிதர் வருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்பொழுதுதான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அது வரைக்கும் அவர் முஸ்லீம் அல்ல. அப்பொழுது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரத்தை பிடித்தார், கலிமா சொல்கிறார். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், இப்பொழுது எனக்கு என்ன கடமை, இஸ்லாத்துடைய என்ன கடமை உண்டு? தொழுகை நேரம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், உனக்கு தொழுகையும் இப்பொழுது கடமை கிடையாது.
ஹஜ்ஜுடைய காலம் அல்ல, ஹஜ்ஜும் கிடையாது, கடமை அல்ல. ரமலான் மாதம் அல்ல, நோன்பும் உங்களுக்கு கடமை கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது ஒரே ஒரு கடமைதான், ஜிஹாது மட்டும் உங்களுக்கு கடமை. ஜிஹாது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தோழர் இப்பொழுதுதான் கலிமா சொல்லியிருக்கிறார். இதற்கு முன்பதாக எந்த நல்லதும் செய்தது கிடையாது, இஸ்லாத்திற்காக வேண்டி எதையும் அர்ப்பணித்தது கிடையாது, எதுவும் செய்யவில்லை. ஏன் வாழ்க்கையிலே தொழுகை கூட கிடையாது, நோன்பை கடைபிடிக்கவில்லை, ஹஜ்ஜு கூட செய்யவில்லை, ஜகாத்து கூட கொடுக்கவில்லை. அந்த சஹாபி சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுத்தம் நடக்கிறது, யுத்தம் உங்களது மீது கடமை, ஜிஹாத் உங்களது மீது கடமை. அந்த சஹாபி சந்தோஷமாக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர் சந்தோஷமாக ஜிஹாதிலே போய் கலந்து கொள்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபில் ஜன்னா, இவர் சொர்க்கவாசி. ஹுவ ஃபில் ஜன்னா, இவர் சொர்க்கவாசி. வாழ்நாளிலே எந்த அமலுமே கிடையாது பெருமக்களே, தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜகாத் இல்லை, ஹஜ்ஜு கிடையாது, எதுவுமே கிடையாது. கலிமா சொன்னார், ஜிஹாதிலே கலந்து கொள்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுவ ஃபில் ஜன்னா, இவர் சொர்க்கவாசி, ஷஹீதாக்கப்பட்டார், சொர்க்கத்துக்கு போனார். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய கடைசி நிலை, இதைத்தான் சஹாபாக்கள் பயந்தார்கள்.